அனைவருக்கும் முதல்ல என்னுடைய மகிழ்ச்சியான பெருமையான வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இன்மை புகுத்திவிடும் என்கின்ற வள்ளுவருடைய வாக்கு இருக்கு. முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது முயற்சி இல்லாமல் எதுவும் இல்லை, முயற்சி தான் சிறப்பான செயல்பாடுகளுக்கு காரணமாக அமையும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு வருகை தந்திருக்கின்ற என்னுடைய students almost from different parts of the state, east, west, north, சவுத்துன்னு வந்திருக்க அனைத்து குழந்தைங்களுக்கும் முதலினுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் குறிப்பாக எங்களுடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்களுக்கும் வணக்கம். I'm here in the stage is because of one person, Thirumathi Kesan, because almost is uh, almost this four years journey with her. It's really a dream come true ஒரு ஈவெண்ட்டாக தான் இந்த ஈவெண்ட்டை நான் பார்க்குறேன். இந்த ட்ரீம் கம் ட்ரூ யாரோட ட்ரீம்? It's dream of தந்தை பெரியார், ட்ரீம் ஆஃப் பேரறிஞர் அண்ணா, ட்ரீம் ஆஃப் முத்தமிழர் kalaignar. ஆல்மோஸ்ட் இந்த ஹால் முழுவதும் கட்டுனதும் திராவிட மாடல் தான். இன்னைக்கு இது போன்ற நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதும் திராவிட மாடல் தான். So I'm so happy to be part of this event and I welcome the great dignitaries, Huma, Joy, senior sister, Commander Asthana, and um, uh, if I am, please excuse me, like if I am not pronounce your name uh, properly, Hugos Boite, uh, Satish Kumar, uh, Nagendra Kumar, and uh, my great teachers and other students from different parts of India. So basically, the when we talk about the space, the space is man's frontier of the future. ஒரு மனிதனோட இலக்கே பார்த்தீங்கன்னா விண்- விண்வெளிக்கு போக வேண்டும் என்பது இருக்கணும். பட் அந்த விண்வெளியை தாண்டி அங்கே போய் நம்ம வசிக்கலாமாங்கிற அளவுக்கு இன்றைக்கி நம்ம போயிட்டோம். நம்ம டெக்னாலஜி நம்ம இன்னைக்கு அதை சார்ந்து நம்ம போயிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ உள்ள நுழையும் போதே இந்த ட்ரோன் சார்ந்து இந்த குழந்தைங்க வந்து they gave a demonstration like how to use this drone kind of. அந்த ட்ரோன் டெக்னாலஜியும் கொண்டு வந்தது திராவிடன் மாடல் அரசு தான் நம்ம. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரிஸ்டிக்காக நம்ம எப்படி நம்ம திங்க் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் அது இந்த மேடைங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான very prestigious dais is is for us, because இந்த மேடையிலிருந்து தான் தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்னும் மத யானைங்கிற புத்தகத்தை நான் ரிலீஸ் பண்ணேன். இதே மேடையில் தான் நம்முடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசிக்கான கொள்கையை தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ரிலீஸ் பண்ணாங்க. இதெல்லாம் எதற்காக அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ப்ரூவன் டேட்டா எங்களுக்கு தேவை, இந்த மாதிரி ஒரு ப்ரூவன் யங் சயின்டிஸ்ட் எங்களுக்கு தேவை அப்படின்னு நாங்கள் ஆசைப்படோம். பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரிஸ்டிக்காக நாங்கள் we are just thinking. So அதில் ஒன் ஆஃப் the ஒரு இதாக தான் இந்த ஸ்பேஸ் கிட்ஸ் மூலமாக என்னுடைய சகோதரி ஸ்ரீமதி கேசன் ரொம்ப அழகாக இதை செஞ்சுருக்கிறாங்க. I know கேசனால மட்டுமே இது நடந்திருக்கு. It's like more we than I because of the team she is having. அந்த அந்த ஒரு டெடிகேஷன் அவன் நின்று நிறைய செய்கிறாங்க, ஆனால் தன்னை காமிச்சிக்க ஆசைப்படாமல் பின்னாடி நின்று பார்க்குறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி டீம் அமைதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. I think she is very luckiest person to have a team like this. So happy, and students, almost hundred and seventy five students from different parts of India. Uh, one thing, like I want to express my feeling to the press people and the uh, public of Tamil Nadu also, because அந்த குழந்தைங்களாம் மேலே வந்து என்கிட்ட ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனதுக்கு மட்டும் I started conversing some of the details in English to them. So they also just responding like what are the questions asked by me. So I think English is more than enough. Like English and the mother tongue is more than enough. We don't have a third language or fourth language kind of thing. This is my view here, because when I talk with a uh, girl from Chhattisgarh, when I talk with a girl from Rajasthan, uh, when I speak with even with uh, my uh, uh, Vellore person, like whenever I spoke with them here on the stage, everybody is well versed in English. So I think uh, that is more than enough, not only for Tamilnadu, even for other state, they should follow this two language policy, because that is one of the uh, uh, main thing like we, uh, we insist on our state education policy. So I'm so happy to have children. ஏன்னா இந்த இந்த குழந்தைங்கள்லாம் நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானிகளாக வரும்பொழுது அப்புறம் இதை விட எனக்கு என்ன பெருமை, அப்துல் கலாம் ஐயா இருந்தாங்க, அவங்க நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக, நம்ம இந்தியாவுக்கான பெருமை. இன்றைக்கி நாராயணன் சார் வரைக்கும் வந்திருக்கிறாங்க. ஏன் இதில் யாராச்சும் ஒருத்தர் அப்துல் கலாமாகவும், ஏன் யாராச்சும் ஒருத்தர் நாராயணனாகவும், ஏன் இந்தியாவில் எந்த இடத்துல இருந்தனாச்சும் வரட்டுமே, அது நம்ம இந்தியாவுக்கே ஒரு பெருமை தானே. ஸோ அதை செய்யக்கூடிய ஒரு இடத்தில் இன்னைக்கு ஸ்பேஸ் கிட்ஸ் நீங்களாம் இருக்கிறீங்க. ஸோ குழந்தைங்களுக்கு நான் சொல்கிறது ஒன்று தான், the failure the failure should not overtake us. The failure will never overtake us if my determination to succeed is strong enough. Abdul Kalam தான் சொல்லியிருக்காரு. வெற்றி பெற்றே ஆகணும்னு நினைக்கிறவனுக்கு இந்த தோல்வியெல்லாம் ஒரு ஒரு பொருட்டே கிடையாதுங்க அது. ஸோ அந்த தன்னம்பிக்கை நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருக்கும் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையாக நான் அதை நான் பார்ப்பேன். ஸோ வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் முழுமையாக உங்களை முதல்ல நீங்கள் நம்புங்க, முயற்சி செஞ்சுட்டே இருங்க. எடுத்த உடனே எல்லாரும் சக்ஸஸ் வந்துடாது, முயற்சி செஞ்சுட்டே இருங்க. இது ஒரு ஒரு படிப்பனை தான் எனக்கு. இப்போ வரும்போது ஸ்பெஷல் கேட்டகரிஸ்க்கு நம்ம சில அவார்ட்ஸ்லாம் நம்ம கொடுத்தோம். நம்ம என்ன நான் கேட்டேன், நான் இல்லை ப்ரோட்டோடைப் வரைக்கும் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, அடுத்த லெவலுக்கு போக முடியல. ஆனால் அந்த ப்ரோட்டோடைப் அளவுக்கு அந்த ஐடியாவை ஜஸ்ட் கன்சீவ் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜப்பானில் தான் பார்த்தீங்கன்னா குடிசை தொழில் மாதிரி ஜப்பானில் எங்கே பார்த்தாலும் கண்டுபிடிப்பு இருக்குன்னு இன்னொரு நாட்டோட பெருமையை பேசியிருக்கிறத காட்டிலும் முதல்ல நம்ம நாட்டில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படணும் முதல்ல நம்ம. அந்த ஆசைப்படுறதுக்கான அந்த விதையை இன்னைக்கு நம்முடைய ஸ்ரீமதி கேசன் தூவி இருக்கிறாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ வருகை தந்திருக்க யங் சயின்டிஸ்ட், லைக் வென் எவர் ஒரு இன்னோவேட்டிவாக if you are going to find out any you are going to innovate something அப்படின்னா அது வந்து it should be helpful for the downtrodden people, it should be helpful for the underprivileged student, it should be help for a physically challenged person. So அந்த மாதிரி திங்க் பண்ணுங்கள். இது வந்து அடுத்தவங்களை டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக இது இருந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஏன்னா ஒரு நாட்டுக்கு ஒரு நாட்டை அழிக்கணும் அப்படின்னா அங்கே இருக்கின்ற வெப்பன்ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஹைடெக் ஒரு ஆன ஒரு தொழில்நுட்பம் சார்ந்து ஏதோ தேவை கிடையாது. ஒரு நாட்டை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் எஜுகேஷன் அழிச்சிட்டா போதும், ஒட்டுமொத்த அந்த நாட்டை அழிச்சிடலாம். ஸோ நமக்கான அந்த அறிவு, அந்த knowledge is more important than anything in this world. So அந்த நாலேஜை நீங்கள் வந்து கற்றுக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் படிச்சிங்க, இந்த anbilmaheshpoyyamozhi இன்றைக்கி மினிஸ்டராக, schooleducation மினிஸ்டராக இருக்கிறேன் அப்படின்னா மக்கள் என்னை நம்பி ஓட்டு போட்டு எங்களுடைய என்னுடைய தலைமையாசிரியர் இருக்கிற மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர், அவங்க சீஃப் மினிஸ்டர் எனக்கு இந்த பொறுப்பை கொடுத்தா தான் நான் மினிஸ்டர். ஆனால் ஒன்று மட்டும் சொல்ல, நான் நான் மறையும் வரைக்கும் anbilmaheshpoyyamozhi M C A, anbilmaheshpoyyamozhi doctorate அப்படின்னு வாங்குறேன் பார்த்தீங்களா, அதை யாராலும் என்கிட்ட இருந்து எடுத்துக்கவே முடியாது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டடி பண்ணுங்க, நீங்கள் நிறைய எவ்வளோ முடிக்கும் படிங்க. அமைச்சராகிட்டேன் நான், ஸ்ரீமதி கேசன் மாதிரி நான் வந்து ஒரு இடத்துக்கு ஒரு பெரிய டைரக்டர் ஆகிட்டேன், நான் ஐஎஸ்ஓட டைரக்டர் ஆகிட்டேன், போதும் படிச்சது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் எங்கேயுமே நிறுத்தவே கூடாது. நீங்கள் உங்களோட பொசிஷனை உங்களை டிஃபைன் பண்ணக்கூடாது. அதை த- கடந்து இன்னும் நான் கலந்துக்கணும்னா நான் படிக்கணும், நான் படிக்கணும்னு அதை தயவுசெய்து என்றைக்குமே அதை விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அது வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் பல பகுதியிலேருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற ஜம்மு காஷ்மீர்லேருந்து வந்திருக்கிறாங்க பாருங்கள். ஸோ இங்கே வருகை தந்த இந்த குழந்தைங்கள் சார்ந்து இவங்கள ஒரு இன்ஸ்பைரிங்காக நீங்கள் எடுத்துக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. கண்டிப்பாக நீங்கள்லாம் எடுத்துக்க. இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் என்னென்னமோ சொல்லிட்டு போயிடுறாங்க. விண்வெளிக்கு ஃபஸ்ட்டே போனது யார் தெரியுமா அப்படின்னு ஒருத்தர் பேசுகிறாரு. விண்வெளி ரைட் பிரதர்ஸ் வர்றதுக்கு முன்பே இங்கே என்ன மாதிரியான டெக்னாலஜிலாம் இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு பேசினாலும் நம்ம கண்ணில் கூட நம்ம பார்த்தது கிடையாது. ஆனால் தயவுசெய்து நீங்கள் அது போன்ற ஒரு பிற்போக்குத்தனத்தெல்லாம் விட்டுட்டு ஃபியூச்சரிஸ்டிக்காக முற்போக்குத்தனமாக எனக்கு திங்க் பண்ணுங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு நாற்காலி இந்த உலகத்தில் ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்காக காத்து கொண்டே இருக்கின்றது என்பதை மட்டும் நீங்கள் மறந்துடக்கூடாது. எந்த காரணத்துக்கு கொண்டும் பிற்போக்கு விதமான ஒரு அஹ், கருத்துக்களை சொல்லி ஒரு மூட நம்பிக்கை உள்ளுக்கு நம்மளை யாரும் கொண்டு போகாமல் நம்மளை பாதுகாத்துக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா அது கல்வியாகத்தான் இருக்கும். ஏன்னா நைன்டீன் சிக்ஸ்டீஸில் பார்த்தீங்கன்னா இந்த விண்வெளி ஆராய்ச்சியை சார்ந்தவங்க கேசனுக்கெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒரு மலை உச்சியில் நின்று ஒரு டெலஸ்கோப் வச்சு பார்ப்பாங்க, இல்லைன்னா கீழேருந்து பார்ப்பாங்க. அது மேகமூட்டங்களும் மழைகளும் வந்துருச்சுன்னா நேச்சுரல் கலாமிட்டிஸ்னால பார்த்தீங்கன்னா அவங்களால அது சரியாக செய்ய முடியாமல் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அங்கே சந்திராயன் வரைக்கும் நம்ம இன்னைக்கு போயிட்டோம். நம்ம இன்னைக்கு சந்திர மண்டலத்தை போய் நம்ம வந்து கால் எடுத்து வச்சிட்டோம். சந்திராயன் ஒரு ப்ராஜெக்டை பற்றி நம்ம பேசுகிறோம், நம்ம பிஎஸ்எல்வியை பற்றி நம்ம பேசுகிறோம். ஸோ இன்னைக்கு இந்த இடத்துக்குலாம் போயிட்டோம் அப்படின்னா அதற்கு காரணம் ஒன்றே ஒன்று தான், அறிவு. அந்த அறிவை தயவுசெய்து நீங்கள் வந்து உரியவர்களிடம் வந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய வேண்டுகோள். ஆக அந்த விதத்தில் ஸ்ரீமதி கேசனுக்கும் அவங்க டீமுக்கும் ஏன் வருகை தந்திருக்கின்ற என்னை பொறுத்த வரைக்கும் இதில் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு நீங்கள் பரிசு கொடுக்கறதை காட்டிலும் என்னை பொறுத்த வரைக்கும் who are all the students participated in this competition, everybody is considered as a winner. Thank you.